Samrat Aanmeeham நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆடி மாதத்தில் வந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன மாதிரியான ஆலய வழிபாடுகள் செய்யலாம், என்ன மாதிரியான பரிகாரங்கள் மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து பார்க்குறோம். ஸோ இந்த ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லாமல் முக்கியமாக ஆடி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படிங்கிறதான் இதில் வந்து நம்ம ஹைலைட் பண்ணி சொல்ல போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Samrat Aanmeeham சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் மிகவும் தேவை. அதனால் எவ்வளோ ஒரு நல்ல விஷயத்தை நாம் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சுயநலமாக இருக்கக்கூடாது, இது மற்றவர்களுக்கும் பகிர வேண்டும். அப்போ தான் நமக்கும் அதில் புண்ணியம் இருக்கும். அதனால் இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மேஷ ராசிக்காரர்கள் உங்களுக்கு வந்து இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் நாலாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். ஸோ நீங்கள் வந்து குறிப்பாக எனக்கு சொந்த வீடு இல்லை, இல்லை சொந்த வீடு இருக்குது, எனக்கு என்னுடைய அண்ணன் தம்பிங்கெல்லாம் சண்டை போடுறாங்க, எனக்கு வந்து சொத்து வரமாட்டேங்குது அப்படிங்கிற பிரச்சனைகள் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரிய பகவான் உங்களுக்கு வந்து கடகராசியில் இருக்கார். அண்டு செவ்வாயும் கேதுவும் நமக்கு சிம்மராசியில் இருக்காங்க. ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தான் நமக்கு செவ்வாய் வந்து மாறுகிறார். ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூமி சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு பரிகாரங்கள் மேற்கொள்வது ரொம்பவும் சிறப்பு. சரி, இதுக்கு ஒரு ஆலயத்திற்கு போனால் எனக்கு நல்லது கிடைக்குமா அப்படின்னா ஒரு மூன்று ஆலயங்கள் நான் சொல்கிறேன். இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் அதுக்கு போயிட்டு வரலாம். திங்கக்கிழமை மண்ணச்சநல்லூர், திருச்சியில் மண்ணச்சநல்லூர்ன்ற ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து இந்த பூமிநாதர் கோவில் இருக்குது. ஸோ இந்த ஆடி மாதத்தில் என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் பூமிநாதரை போய் பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி கோனேரி ராஜபுரம், இது கும்பகோணத்தில் இருக்குது. இந்த கோமே இந்த கோனேரி ராஜபுரத்திற்கு திங்கக்கிழமையில் போயிட்டு பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு அங்கே ஹோமம் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த மண் வச்சு அங்கே வந்து ஹோமம் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஆலயத்திற்கு போகலாம். நம்மளுடைய மகாபலிபுரத்தில் திருக்கடல் மல்லை அப்படிங்கிற அந்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அது ஒரு ஆலயம். இங்கே வந்து பூமி தாயார் அங்கே இருக்காங்க. ஸோ நிலமங்கை தாயார்னு பேர். அவங்கள பிரார்த்தனை செய்தாலும் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ மேஷராசிக்காரர்கள் ஆடி மாதத்தில் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசியிலேயே வந்து சுக்கிர பகவான் இருக்கார். அப்புறம் சுக்கிரனினுடைய மாற்றமும் இருக்குது. இவர்களுக்கு வந்து இப்போ பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பத்தாம் இடத்துல ராகு வந்து அதிகமான வேலையில் வந்து ப்ரெஷர் போடுறது தான். ஸோ ஆடி மாதம் வந்து எப்பொழுதுமே ராகு கேத்துக்கு வந்து ரொம்ப ஒரு பலமான நாள். அதுவும் இந்த ராகு கேது வந்து இந்த செவ்வாயினுடைய மாற்றம் வர வரைக்கும் ஒரு காலசர்ப்ப தோஷமாக இருப்பார். சந்திரன் கும்பராசியிலிருந்து சிம்மராசிக்கு வரக்கூடிய காலகட்டத்தில். ஸோ ரிஷபராசிக்காரர்கள் வந்து இந்த ஆடி மாதத்தில் பிரத்யேகமாக எதற்கு பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும், இது வரைக்கும் எனக்கு திருமணம் ஆகவில்லை, இல்லை திருமணமாகி எனக்கு இரண்டாவது திருமணத்திற்காக நான் வந்து முயற்சி பண்ணுறேன், எனக்கு நடக்கலை அப்படிங்கிறவங்க இந்த ஆடி மாதத்தில் சர்ப்ப சாந்தி செய்து கொள்வது நல்லது. ஸோ ராகு கேத்துவுக்கு பலமாக இருக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் ரிஷபராசிக்காரர்கள் மறக்காமல், அதுவும் இந்த பிரச்சனை இருக்கிறவங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் மற்றும் திருமண தடை, அதே போல் எனக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன் ஆனால் எனக்கு பெரிய அளவுக்கு ஒன்றும் சக்ஸஸ்ஃபுல்லாக வரலை, பத்தாம் இடத்துல ராகு இருக்கார் இல்லையா, ஸோ இது எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ப்பசாந்தி வழிபாடு தான். ஸோ இந்த சர்ப்பசாந்தியை நீங்கள் எங்கே பண்ணலாம் அப்படின்னா அதற்கு ஒரு மூன்று ஆலயங்கள் நான் சொல்கிறேன். நம்மளுடைய அரியலூர் மாவட்டத்தில் கார்கோடேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு இருக்குது. இது சிவபெருமான் வந்து சர்ப்பத்திற்கு சாபம் தீர்த்த இடம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்கோடேஸ்வரர் ஆலயம் வந்து ராகு கேது தோஷத்திற்கு ரொம்ப சிறப்பான ஒரு ஆலயம். இரண்டாவது வந்து நம்மளுடைய சங்கரன் கோவில். ஹரியும் ஹரனும் சேர்ந்து ஹரி நாராயணனாக அங்கே காட்சி கொடுக்கக்கூடியவர். அங்கே இருக்கக்கூடிய புத்துக்கு ஸ்பெஷலாக நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னா வம்சவிருத்தியாகி நம்மளுடைய வம்சம் வளருவதற்கும் திருமண தடை விலகுவதற்கும் கோமதி அம்மன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சங்கர நாராயணன் தான். ஸோ அந்த ஆலயமும் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் ரிஷபராசி நேயர்களுக்கு. மூன்றாவதாக நம்ம ஒரு பாட இது நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒரு ஸ்தலமான திருநீர்மலை, இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய திருநீர்மலை, அங்கே வந்து பெருமாள் மூன்று நிலைகள்லையும் இருக்கார். ஸோ அந்த ஆலயத்திற்கு போயிட்டு நீங்கள் வெள்ளிக்கிழமை வந்து தாயாரையும் ரங்கநாதரையும் சேவித்து விட்டு வரலாம். இந்த ஆடி மாதத்தில் சுக்கிரவாரத்தில் வெள்ளிக்கிழமையில போய் இந்த சர்ப்பசாந்திகள்லாம் செய்யறது உங்களுக்கு ரொம்ப விசேஷம். ஸோ ரிஷபராசி நேயர்கள் அதை மேற்கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனைகளுக்காக நீங்கள் முக்கியமாக இந்த பரிகாரங்களோ இல்லை ஆலய தரிசனங்களோ செய்யலாம்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான். ஸோ நிறைய பேருக்கு வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லைன்னா வயிறு அஜீரண கோளாறுகள், கேஸ்ட்ரோ ப்ராப்ளம்ஸ்னு சொல்லுவோம். ஸோ இப்படிப்பட்ட சில பிரச்சனைகளுக்கு இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் நல்ல ஒரு பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல விஷயங்களுக்கு உங்களுக்கு வரது அப்படின்னாலும் நிறைய தடங்கல்களை அதை மேற்கொ கொடுப்பாரு. அதே போல் உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் சென்று வணங்க வேண்டிய ஆலயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்திற்கு முக்கியமாக இருக்கக்கூடிய ஆலயங்களாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த ஆரோக்கியத்திற்கு நீங்கள் எந்த ஆலயம் போகலான்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி சன்னதி, அங்கே போயிட்டு உங்களுக்கு அர்ச்சனை பண்ணலாம். வைத்தீஸ்வரன் கோவில் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை அல்லது புதன்கிழமை வைத்தீஸ்வரன் கோவில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய தன்வந்திரி சித்தருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். மேலும் ஒரு திவ்ய தேசமாக நீங்கள், அது ஸ்ரீரங்கமே திவ்ய தேசம்தான். ஸோ ஒரு திவ்ய தேசமாக நீங்கள் வந்து ரங்கநாதரை வழிபாடு செய்து வைத்தீஸ்வரனையும் சென்று வழிபாடு செய்யும் பொழுது ஆரோக்கியங்கள் மேம்படும். இது என்னைக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் அல்லது புதன். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு வந்து இரண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு, மற்றபடி இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இப்போ சூரியனும் உங்களுடைய ராசிக்கு வந்து வருகிறார். ஸோ இந்த இந்த மாதம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் உங்கள் ராசியில தான் இருப்பார். அண்ட் மற்ற கோச்சார ரீதியாக நமக்கு சனி பகவான் பாக்கியத்தில் இருந்தாலும் கூட சில குடும்ப பிரச்சனைகள் வந்து நிறையவே இருக்குது. அதனால் நம்மளுடைய வார்த்தைகளே வந்து எல்லாருக்கும் அது தப்பாகப்படும். குடும்ப ஒற்றுமைக்காக இந்த ஆடி மாதத்தில் நாம் சில பரிகாரங்களை மேற்கொள்வது நல்லது. குடும்ப சௌக்கியத்திற்காக கடகராசிக்காரர்கள் ஆடி மாதத்தில் என்னைக்கு போய் வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை ஆடி செவ்வாயிலேயோ அல்லது ஆடி கிருத்திகையிலேயோ முருகன் ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்தது. குன்றின் மேல் இருக்கக்கூடிய குமரனை சென்று வழிபாடு செய்வது. இப்போ சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து குன்றத்தூர் போய் வழிபாடு செய்யலாம். ஆடி கிருத்திகை மற்றும் ஆடி செவ்வாயில் வந்து நீங்கள் போய் வணங்குறது நல்லது. திருத்தணி முருகனை சென்று வழிபாடு செய்யலாம். ஸோ உங்கள் ஊர் பக்கத்தில் எங்கே முருகன் கோவில் இருக்கோ அங்கே போங்க. அதே போல் அங்கே வந்து குன்றக்குடி சென்று அங்கே இருக்கக்கூடிய முருகனையும் தரிசனம் செய்தால் உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் நல்ல பலன்கள் உண்டு. இந்த முருகப்பெருமானை என்று போய் வழிபாடு செய்யலாம்? ஒன்று ஆடி செவ்வாய்க்கிழமை போய் பண்ணுங்க, இல்லை ஆடி கிருத்திகைக்கு போய் பாருங்க. மற்றபடி கிரக அமைப்புகளை பார்க்கும் பொழுது கேது பகவான் வந்து சூரியன் வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகளை வந்து கொடுக்கும். ஆடி மாதத்தில் சிம்மராசிக்காரர்கள் என்ன தெய்வத்தை எப்படி வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்தகன்னி வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப விசேஷம். இந்த சப்தகன்னி வழிபாடை என்னைக்கு செய்யணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை தான். இதற்கு சிறந்த ஆலயங்கள்னா மணப்பாக்கம் இருக்கக்கூடிய கன்னி கோவில் தான். ஏழு கன்னிகளும் இருக்கக்கூடிய ஒரு ஆலயமாக சென்று வழிபாடு செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. இது ஞாயிற்றுக்கிழமைகளில் செல்வது ரொம்ப சிறப்பு. இந்த சப்தகன்னிகள் வந்து நமக்கு தெரியும், முக்கால்வாசி சிவன் கோயிலில் தான் இருப்பாங்க. மயிலத்தில் இருக்கக்கூடிய மயிலம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருவக்கரை அப்படின்னு இருக்குது. ஸோ திருவக்கரை காளி, அந்த திருவக்கரை வக்கரகாளி அம்மனை வந்து வழிபாடு செய்யும் பொழுது உள்ளேயே வந்து சப்தகன்னிகளும் இருக்காங்க.
வெளியிலையும் வந்து இருக்காங்க. இதில் நிறைய பேருக்கு தெரியாது, நம்மளுடைய ஸ்ரீமுஷ்ணத்தில் இருக்கக்கூடிய பூவராகர் சன்னதி, அந்த பூவராகர் கோவில்லையே வந்து நமக்கு சப்தகன்னி இருக்காங்க. ஸோ அங்கேயும் போய் நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். நம்மளுடைய க நம்ம மாங்காடில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன், அந்த அம்மனுக்கு பின்னாடியும் சப்தகன்னி வழிபாடுகள் நாம் வந்து செய்யலாம். இப்படி சிம்மராசிக்காரர்கள் சப்தகன்னி வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய ஆலயங்கள் மற்றும் நம்ம எந்த கிழமையில போகிறது, இவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னா, அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய ப்ரெஷர், அது மட்டும் இல்லை, குடும்பத்திலேயும் இருக்கக்கூடிய உங்களுடைய உடன் பிறந்தார்களுடன் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் அல்லது உறவினர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். ஒரு கணவன் மனைவி உறவில் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களால பிரச்சனை இல்லை, ஆனால் வெளி மனிதர்களால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதனால் ஒரு சில கணவன் மனைவி பிரிந்திருக்கலாம். அலுவலகத்தில் உங்களுக்கு சின்ன பிரச்சனை வந்து அதனால் நீங்கள் வந்து வீட்டில் இருக்கலாம். ஏழில் வந்து சனி பகவான், கண்டக சனி, இப்படி குடும்ப பிரச்சனைகள் மற்றும் அலுவலக பிரச்சனைகள் நமக்கு நம்ம வீட்டாரிடத்தில் இல்லாமல் வெளியில் வெளி மனிதர்களால் வரக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்களை மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் முக்கியமாக கன்னிராசி நேயர்கள் சென்று வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு சில குரு ஸ்தலங்கள் சென்று வழிபாடு செய்வது நல்லது. அப்போ குரு ஸ்தலங்களில் திருப்பட்டூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே பதஞ்சலி முனிவரினுடைய சன்னிதானமும் இருக்குது, சமாதியும் வந்து இருக்குது. ஸோ ஒரு வியாழக்கிழமை இல்லை நீங்கள் பௌர்ணமி தினம், இந்த நாளில் நம்ம திருப்பட்டூர் சென்று குரு பகவானை வணங்கி அங்கே நெய் தீபம் ஏற்றி அம்பாளையும் தரிசனம் செய்துவிட்டு வந்தால் இந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து நமக்கு தீரும். ரெண்டாவது, கன்னிராசினியர்கள் உங்களுக்கு திருப்பட்டூர் போக முடியலை அப்படிங்கிறவங்க வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று அங்கே ஆண்டாளை ஆடிப்பூரத்தில் வழிபாடு செய்யலாம். பத்து நாள் உற்சவம் நடக்கும், என்னைக்கு வேணாலும் நீங்கள் போயிட்டு வரலாம். ஆடிப்பூரத்தில் கோதை நாச்சியாரை வணங்குறது வந்து ரொம்ப நல்லது கன்னிராசி அன்பர்களுக்கு. மூன்றாவது, இது இன்னொரு ஆலயம் நமக்கு வந்து நான் இங்கே போனால் எனக்கு ரொம்ப நல்லது நடக்கும் அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் ஒரு முறையாவது திருவெண்காடு புதன் ஸ்தலம், அங்கு சென்று திருவெண்காட்டில் இப்போ தான் சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. ஸோ திருவெண்காடு சென்று அங்கே இருக்கக்கூடிய அகோரமூர்த்தியையும் வணங்கி புத பகவானையும் வணங்கி அங்கே வந்து மூன்று தீர்த்தங்கள் உண்டு அந்த கோவிலில். ஸோ மூன்று தீர்த்தத்தையும் நம்ம வந்து தெளிச்சுக்கிட்டோம். அந்த ஆலயத்துக்கு சென்று ஒரு பத்து நிமிஷம் நம்ம உட்காந்துட்டு வந்தாலே நமக்கு இருக்கக்கூடிய இடர்பாடுகள் எல்லாரும் எல்லாமே வந்து தீரும். ராசிநாதன் புதனும் நமக்கு பலப்படுவார். இப்படி இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் சென்று வழிபாடுகள் செய்தால் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து பத்தாம் இடத்துல இருக்குது. அதனால் இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து உங்களுக்கு அஃபிஷியலாக நிறைய ப்ரெஷர் கொடுப்பாரு. குறிப்பாக துலாம் ராசியில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், ஒரு பெரிய முக்கிய பதவியிலலாம் இருக்கீங்க அப்படின்னா எப்போவுமே உங்களுடைய ஹையர் ஆஃபீஷியல்ஸோட நிறைய உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கும். அப்பப்போ சண்டை சச்சரவுகள்லாம் நிறைய வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது துலாம் ராசி அன்பர்கள். ஸோ இந்த மாதிரி எனக்கு ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது, அப்போ நான் இந்த மாதம் எதுலெல்லாம் நான் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா குறிப்பாக உங்களுடைய வார்த்தைகளில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் நிதானமும் அமைதியும் தேவை ஊழியர்களுக்கு. நீங்கள் எந்த ஆஃபீஸில் வேணாலும் வேலை பண்ணாலும் கூட இந்த மாதத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய முடிவுகளில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க. மற்றபடி உங்களுக்கு இருக்கக்கூடிய சனி, ராகு, குரு, துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து பாக்கியத்தில் இருக்கார், சூரியன் தான் வந்து பத்தாம் இடத்துக்கு வராரு, அண்ட் லாபத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறாரு. ஸோ ஜென்ரலாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பெருசாக ஒன்றும் பிரச்சனை அப்படிங்கிறது கிடையாது. பட் ஸ்டில் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் நமக்கு சில அழுத்தங்களை கொடுக்கலாம். ஓகே, என்ன பண்ணலாம் இந்த ஆடி மாதத்தில்? நான் என்ன மாதிரி ஆலய வழிபாடுகள் செய்தால் எனக்கு நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா நவக்கிரக வழிபாடுகளை செய்யுங்க. உங்கள் ஊர்லேயே ஏதாவது பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருக்கும் இல்லையா? அதனால் அந்த பாடல் பெற்ற ஸ்தலங்களில் நவக்கிரக வழிபாடுகள் செய்கிறது உங்களுக்கு நல்லது. நான் எனக்கு வந்து ஒரு குறிப்பான ஒரு கோயிலுக்கு போயிட்டா இந்த ஆடி மாதம் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சாரங்கபாணி மற்றும் சக்கரபாணி கோவில், பாஸ்கர க்ஷேத்திரம்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் இப்போ சூரியன் வந்து உங்களுக்கு தட்சிணாயன புண்ணிய காலமாக வருவதனால் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சாரங்கபாணி மற்றும் சக்கரபாணி கோயிலுக்கு நீங்கள் சென்று வழிபாடு செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வேலையினால் இருக்கக்கூடிய ப்ரெஷரு இல்லைன்னா அதில் அதில் இருக்கக்கூடிய அழுத்தம் வந்து உங்களுக்கு இருக்காது. விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதம் வந்து நமக்கு இது நாள் வரையில் எட்டாம் இடத்தில் சூரியன் இருந்தவர் இப்போ ஒன்பதாம் இடத்தில் பாக்கியத்துக்கு வராரு. பட் இருந்தாலும் இரண்டு குடைய குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது கணவன் மனைவிக்குள் அடிக்கடி பிரச்சனைகள் வர்றது, புதிதாக திருமணமானவர்களுக்கும் பிரச்சனைகள் வர்றது, இதனால் ஒரு சிறிய இடை ஒரு இடைக்காலமாக நம்ம பிரிஞ்சிருக்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பத்தாம் இடத்தில் கேது பகவானும் இருக்கிறதுனால வேலை விஷயத்துலேயும் நமக்கு ரொம்பவுமே ஒரு ப்ரெஷரைஸ்டாகவே இருப்போம். ஒரு மனசு நிம்மதி இல்லை நம்ம ஒரு சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அந்த அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கும். இதிலிருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கும் இந்த மாதம் முழுவதும் எனக்கு கிரகங்களால் எதுவும் தோஷம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை முருகப்பெருமானினுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகா நட்சத்திரம் மற்றும் சஷ்டி திதி, ரெண்டு சஷ்டி வருது இல்லையா ஆடி மாதத்தில். அதே மாதிரி ஒவ்வொரு ஆடி செவ்வாய் எல்லாத்துலேயுமே ஃபுல்லாகவே முருகன் ஆலய வழிபாடுகளை நீங்கள் கையில் எடுத்துக்கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு விரதம் இருந்து முருகன் ஆலயத்திற்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஒரு நல்ல ஆலயம் நான் கண்டிப்பாக போகணும் அப்படின்னா வல்லக்கோட்டையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். நீங்கள் வல்லக்கோட்டையில் முருகனை மட்டுமல்ல, அந்த கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் வள்ளி மற்றும் தெய்வானை இவங்க எல்லாரையுமே வழிபாடு செய்து அங்கே இருக்கிறவங்களுக்கு அன்னதானங்களும் செய்வது ரொம்ப சிறப்பு. ஸோ வல்லக்கோட்டை முருகன் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமையில் போகலாம். ஆடி கிருத்திகையிலையும் நீங்கள் வந்து போயிட்டு வரலாம். சஷ்டி விரதம் இருக்கிறவங்களும் இந்த வல்லக்கோட்டை முருகனை பார்த்துட்டு வரலாம். அடுத்தது ஒரு நல்ல முருகன் கோவில் நான் வந்து போனேன், எனக்கு ரொம்ப இந்த அறுபடையில் இருக்கக்கூடிய எந்த முருகனை வேணாலும் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். பழமுதிர் சோலையாக இருக்கலாம், திருப்பரங்குன்றமாக இருக்கலாம், திருச்செந்தூராக இருக்கலாம். இல்லை அறுபடையும் என்னால் போயிட்டு வர முடியும் அப்படின்னா அறுபடை முருகனை சென்று வழிபாடு செய்யுங்கள். ஸோ செவ்வாய்க்கிழமை ஆடி கிருத்திகை மற்றும் ஆடி செவ்வாய் இது விசேஷம். தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சூரியன் எட்டாம் இடத்தில் வருவது அவ்வளோ உகந்ததல்ல. உங்கள் தகப்பனார்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் வரலாம், மருத்துவ செலவுகள் வரலாம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தனுசு ராசி அன்பர்களுக்கு என்னதான் ஏழாம் இடத்தில் குரு பகவான் நல்லா இருந்தாலும் எட்டாம் இடத்தில் சூரியன் வரார் இல்லையா, அதனால் கொஞ்சம் பெண்களாக இருந்தால் உங்கள் கணவரினுடைய ஆரோக்கியம், பிள்ளைகளாக இருந்தால் உங்கள் தகப்பனுடைய ஆரோக்கியம், இல்லை அவங்களோட சண்டை சச்சரவு, ஒரு சுமூகமான ஒரு உறவு அப்படிங்கிறது வந்து இருக்காது. ஸோ இவங்க என்ன பண்ணலாம்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் கோதுமை தானம் செய்து சூரிய பகவானை வணங்குறது ரொம்ப சிறப்பு. அர்த்தநாரீஸ்வரரான சிவபெருமானை நம்ம திருச்செங்கோடுல சென்று நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இது ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்று அவரை வணங்கலாம். இந்த அர்த்தநாரீஸ்வரரை நீங்கள் திருச்செங்கோடில் ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்று வழிபாடு செய்து அர்ச்சனை செய்துட்டு வரலாம். அதே மாதிரி இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா குலசேகரப்பட்டினம், திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினம், அங்கேயும் சென்று அர்த்தநாரீஸ்வரரான சிவபெருமானை வழிபாடு செய்தால் உங்களுக்கு வேண்டும் வரத்தை நிச்சயமாக கொடுப்பார். இந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு ஒரு தோஷ நிவர்த்தி. மகர ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் சூரியன். மற்றபடி மற்ற கிரக சஞ்சாரங்கள் ரெண்டில் ராகு, எட்டில் கேது. ஸோ மற்ற கிரக சஞ்சாரங்களும் பெரிதளவுக்கு ஒன்றும் பாதிப்புகள் இல்லை என்றாலும் ஆறாம் இடத்தில் குரு பகவான் மறைந்திருக்கிறார். மகர ராசிக்காரர்கள் ஆடி மாதத்தில் அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதியில் குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். அதே போல மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பதும், புற்றில் இருக்கக்கூடிய புற்று இருக்கக்கூடிய இடங்களில் நாகத்திற்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும் ரொம்ப நல்லது. முடிந்தால் மேல்மலையனூரில் இருக்கக்கூடிய அங்காளம்மனையை சென்று வழிபாடு செய்யலாம். கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதமானது மிகுந்த ஒரு சிறப்பான ஒன்றாக அமைந்திருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து ஆறாம் இடத்திற்கு வருகிறார். ஸோ ராசியில் ராகு மற்றும் ஆறாம் இடத்தில் சூரியன் அப்படிங்கும் பொழுது நிறைய அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டைகள் வரும். கும்பராசிக்காரர்கள் உங்கள் உங்கள் அப்பாவுக்கு வந்து செலவு செய்கிறதோ, இல்லை உங்கள் அப்பாட்ட கடன் வாங்குறதோ, இல்லை பிள்ளைகள் வந்து அப்பாவுக்கு, அப்பா வந்து பிள்ளைகளுக்கு, இப்படி சில கன்ஃபியூஷன்ஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. கும்பராசிக்காரர்கள் உங்களினுடைய பொருளாதார ரீதியாக க கவனமாக இருப்பது நல்லது. சட்ட சம்பந்தமான விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் வசூல் செய்வது, இல்லை நீங்கள் யாருக்கெல்லாம் கடன் திருப்பி தரணுமோ இது எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். இந்த கும்பராசிக்காரர்கள் சென்று வணங்க வேண்டிய தெய்வம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் கண்டிப்பாக ஒரு சனிக்கிழமையாவது கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய உப்பலி அப்பனை சென்று வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்லது. எத்தனை ஆஞ்சநேயர் கோயில் போக முடியுமோ ஆடி மாதத்தில் சனிக்கிழமையில சென்று வழிபாடுகள் செய்யலாம். நங்கநல்லூரில் இருக்கக்கூடிய விஸ்வரூப ஆஞ்சநேயர்னு சொல்லுவோம். ஸோ நங்கநல்லூரில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், சுசீந்திரத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், இப்படி விஸ்வரூப ஆஞ்சநேயரை சனிக்கிழமைகளில் வழிபாடுகள் செய்து மற்றும் ஒரு சனிக்கிழமை கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய உப்பிலி அப்பனை சென்று வழிபாடுகள் செய்தால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அனுகூலமாக இருப்பார். மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியனின் சஞ்சாரம். ராசியில வந்து சனி பகவான். உடல் சோர்வு நிறைய இருக்கும். உடல்ல இருக்கக்கூடிய சில சோம்பேறித்தனமும் நமக்கு வேலை செய்ய விடாமல் பண்ணும். ஆறாம் இடத்தில் கேது. ஸோ இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் ஒரு டிஸ்க்ளைமர் என்னென்னா, கொஞ்சம் கடன் வாங்குறத குறைச்சிக்கலாம். வியாபாரம் மற்றும் வியாபார சம்பந்தப்பட்டது, தொழில் சம்பந்தப்பட்டது, இதில் கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. இல்லை கடனை குறைவாக வாங்குவது நல்லது. கடன் அடைக்கிறது வந்து நாம் கஷ்டப்படுவோம். இவர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் சென்று வணங்க வேண்டிய ஆலயம் அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய வந்து சித்தர் பீடங்கள் வந்து நீங்கள் போகலாம். எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு சித்தர் பீடங்கள் இருக்கோ அங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக சித்தர் பீடங்கள் சென்று வழிபாடுகள் செய்யலாம். இதில் குறிப்பாக நம்ம ஒரு சித்தர் பீடம் சொல்லணும், இல்லை ஒரு மகான்களினுடைய ஆலயங்கள் அப்படிங்கும் பொழுது மந்திராலயத்தில் இருக்கக்கூடிய ராகவேந்திரர் சுவாமி. ஸோ அங்கே நம்மளால் போக முடியல அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கெல்லாம் சித்தர் பீடம் இருக்கோ நீங்கள் அங்கெல்லாம் சென்று வழிபாடுகள் செய்யலாம். ஏன்னா நிறைய சித்தர்கள், நம்ம பதினெட்டு சித்தர்கள்னு இல்லை, நிறைய மகான்கள் வாழ்ந்து ஜீவசமாதியான இடங்கள் அப்படிங்கும் பொழுது நிறைய இடங்கள் இருக்குது. ஏன் திருவக்கரையே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவில்லையுமே சித்தர் வந்து அதில் ஜீவசமாதி ஆயிருக்கிறாரு. ஸோ உங்கள் ஊர் பக்கத்தில் எங்கே சித்தர் பீடங்கள் இருக்கோ நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். அண்டு இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் ஆடி செவ்வாய் நீங்கள் வந்து விரதம் இருந்து துர்க்கை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. நம்ம கதிராமங்கலத்தில் இருக்கக்கூடிய வனதுர்கையை சென்று வழிபாடு செய்யலாம் ஆடி செவ்வாய்க்கிழமை. எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து பக்கத்தில் பட்டீஸ்வரம் போகலாம், அதுவும் நல்ல ஒரு துர்கை கோவில். நம்ம விஜயவாடாவில் இருக்கக்கூடிய கனக துர்கா. ஸோ இப்படி துர்கா ஆலயத்தை செவ்வாய்க்கிழமைகளில் மீனராசிக்காரர்கள் சென்று வழிபட்டால் ஆடி மாதம் உங்களுக்கு அமோகமாகவே இருக்கும். என்ன நேயர்களே, நம்ம வந்து இன்னைக்கு துலாம் ராசி டு மீனராசி ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.